அமீரக அரசு தனது தொழிலாளர் சட்டத்தில் திருத்தங்களை சில வாரங்களுக்கு முன்பு அறிமுகப்படுத்தியது. தொழிலாளர் விதிமுறைகளை வலுப்படுத்துவதையும் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பெடரல் ஆணை சட்ட எண் ஒன்பதின் படி இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் நாடு முழுவதும் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அமீரகத்தில் பணிபுரியும் வெளிநாட்டவர்களை சேர்ந்த தொழிலாளர்களின் நலனுக்காக கொண்டுவரப்படும் இந்த புதிய திருத்தங்களின் முக்கியமான மூன்று சட்ட திருத்தங்களும் அடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். முதலாவது, தொழிலாளர்களின் உரிமை கோரலுக்கான வரம்புகளின் சட்டம் இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. அமீரக தொழிலாளர் சட்டத்தின் கீழ் தொழிலாளர் உரிமைகளை கோருவதற்கான வரம்புகளின் சட்டம் உரிமை பெற்ற நாளிலிருந்து, அதாவது ஒரு வருடத்திலிருந்து வேலை உறவு நிறுத்தப்பட்ட நாளிலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு தற்போது மாற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்த நீட்டிப்பை முதலாளிகள் மற்றும் ஊழியர்கள் இருவரும் பயன்படுத்தலாம். இரண்டாவதாக, ஐம்பதாயிரம் திராம்சுக்கு கீழ் உள்ள வழக்குகளுக்கு இனி மேல்முறையீடு இல்லை. தற்போதைய திருத்தப்பட்ட தொழிலாளர் சட்டத்தின்படி ஐம்பதாயிரம் திராம்சுக்கு கீழான வழக்குகளுக்கு மேல்முறையீடு தேவையில்லை என கூறப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக முதல் நிகழ்வு நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த வகையில் அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகமானது தொழிலாளர் வழக்குகளை ஐம்பதாயிரம் திராம்ஸ் வரையிலான கோரிக்கைகளை கையாளும். மேலும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த வழக்குகளும் கையாண்டு வருகிறது. தொழிலாளர் மீறல்களுக்கான அபராதம் அதிகரிப்பு. புதிய சட்டம் தொழிலாளர் சட்டத்தை மீறும் முதலாளிகளுக்கு கடுமையான தண்டனைகளையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. முந்தைய சட்டத்தின் கீழ் அனுமதியின்றி தொழிலாளர்களை பணியமர்த்துதல், அங்கீகரிக்கப்படாத நோக்கங்களுக்காக வேலை அனுமதிகளை பயன்படுத்துதல் அல்லது தொழிலாளர் உரிமைகளை தீர்க்காமல் நிறுவனங்களை மூடுதல் போன்ற குற்றங்களுக்கு ஐம்பதாயிரம் திராம்ஸ் முதல் இரண்டு லட்சம் திராம்ஸ் வரை அபராதம் விதிக்கப்பட்டது. ஆனால் திருத்தப்பட்ட சட்டம் இப்போது இந்த மீறல்களுக்கு ஒரு லட்சம் திராம்ஸ் முதல் ஒரு மில்லியன் திராம்ஸ் வரை அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளது. அமீரகம் தற்போது சட்டத்தை கடுமையாக்கியுள்ளது. விசிட் விசாவில் ஆட்களை வேலைக்கு அமர்த்துபவர்களுக்கு எதிராக சட்டம் மிகவும் கடுமையாகியுள்ளது. பார்வையாளர் விசாவில் ஆட்களை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு ஒரு லட்சம் திராம்ஸ் முதல் பத்து லட்சம் திராம்ஸ் வரை அபராதங்கள் விதிக்கப்படும். சரியான அனுமதியின்றி தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதும் அவர்களை அமீரகத்திற்கு அழைத்து வந்த பிறகு அவர்களுக்கு வேலை வழங்காமல் இருப்பதும் தண்டனைக்குரிய குற்றமாகும். முன்னதாக பணி அனுமதி இல்லாமல் பணியமர்த்தப்பட்டவர்களுக்கு ஐம்பதாயிரம் திராம்ஸ் முதல் இரண்டு லட்சம் திராம்ஸ் வரை அபராதங்கள் விதிக்கப்பட்டது. கடந்த வார திருத்தத்தின்படி தற்போது இந்த சட்டம் மிகவும் கடுமையாகியுள்ளது. ஒர்க் பெர்மிட் இல்லாமல் ஆட்களை வேலைக்கு அமர்த்துவது பிடிபட்டால் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமீரக அரசு கூறியுள்ளது. பார்வையாளர் விசாவில் ஆட்களை வேலைக்கு அமர்த்துவதும் சம்பளம் கொடுக்காமல் ஏமாற்றுவதும் தொடர்கதையாகி வருவதால் அமீரக அரசு தற்போது இந்த சட்டத்தை மிகவும் கடுமையாக்கியுள்ளது. பார்வையாளர்கள் விசாவில் வருபவர்கள் அமீரகத்தில் பணிபுரிய அனுமதிக்கப்படவில்லை என்பதை அவர்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர்களின் வேலை தேடலின் ஒரு பகுதியாக விசிட் விசாவில் நிறுவனங்களை சென்று பணியமர்த்துவதும் ஒன்றும் புதிதல்ல. ஆனால் சில நிறுவனங்கள் பணி விசா வழங்க தயாராக இருந்தாலும் பலர் பார்வையாளர்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள். நிறுவனங்கள் பார்வையாளர் விசாவில் அவர்களை அழைத்து வரக்கூடாது என்றும், ஆனால் சரியான நுழைவு அனுமதியில் அவர்களுக்கு வேலை விசாக்களை வழங்க வேண்டும் என கூறியுள்ளது. நிறுவனங்கள் பார்வையாளர் விசாக்களில் அவர்களுக்கு வேலையை வழங்கக்கூடாது என்றும், ஆனால் சரியான நுழைவு அனுமதியில் வேலைக்கு ஆட்களை அழைத்து வர வேண்டும் என அமீரக அரசு கூறியுள்ளது. வேலைக்காக இங்கு வந்த பிறகு நீங்கள் வதிவிட விசா செயல்முறையை முடித்து வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். இந்த விதியை பின்பற்றாமல் இருந்தால் அனைத்து ஆட்சேர்ப்புகளும் சட்டவிரோதமானது என அமீரக அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அமீரகத்தின் ஷார்ஜாவின் தொழில்துறை பகுதி பதினேழில் நான்கு செயற்கை மலர் குடோனில் தீ விபத்து ஏற்பட்டதாக ஷார்ஜா சிவில் பாதுகாப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. இன்று காலை ஏழு நாற்பது மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக ஆணையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் வெறும் நான்கு நிமிடங்களில் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள் அமீரகத்தின் சிவில் பாதுகாப்பு ஆணையத்தின் அதிகாரிகள். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்த காயங்களும் ஏற்படவில்லை என்றும், மேலும் இந்த இடத்தை குளிரூட்டும் செயல்முறையை தொடங்கவும் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கவும் அதிகாரிகளிடம் இந்த இடம் ஒப்படைக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் கோடை காலம் முடிவுக்கு வருவதை குறிக்கும் சுகைல் நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து இருபது மணிக்கு அல்லையன் பகுதியில் காணப்பட்டதாக அமீரகத்தின் புயல் மையம் அறிவித்துள்ளது. சுகைல் நட்சத்திரம் என்பது வானியல் மாற்றத்தின் முதல் அறிகுறிகளை குறிக்கும் ஒரு நிகழ்வாகும். அரபு நாடுகளில் சுகைல் எழுந்தால் இரவு குளிர்ச்சியடையும் என்று கூறப்படுகிறது. இதனால் நாடு முழுவதும் வெப்பநிலை உடனடியாக குறையாவிட்டாலும் இரவு நேர வெப்பநிலை படிப்படியாக குறையும் என தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
கோடை வெயில் தற்போது சுட்டெரிக்கும் நிலையில் வளைகுடா நாடுகளின் ஒரு சில இடங்களில் பலத்த மழை மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்து வருகிறது. அமீரகம் மட்டுமல்லாது ஓமன், சவுதி அரேபியா போன்ற வளைகுடா நாடுகளிலும் நல்ல மழை பெய்து வருகிறது. ஓமனில் பெய்த மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நான்கு பேர் உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஓமனின் நிஸ்வாவில் உள்ள வாதி தப்னு என்ற இடத்தில் மழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் மலையேற்றத்தில் ஈடுபட்டு வந்த ஐந்து பேர் அடித்து செல்லப்பட்டதாகவும் துரதிருஷ்டவசமாக அவர்களில் நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் ஒருவரின் நிலை மட்டும் கவலைக்கிடமாக உள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதேபோல சவுதி அரேபியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தால் இரண்டு பேர் உயிரிழந்ததாகவும் காணாமல் போன மூன்று பேரை தேடி வருவதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சவுதியின் ஆசேர் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்ட வாகனத்தில் இருந்த ஒரு குழந்தையை மீட்புக் குழுவினர் மீட்டெடுத்த போதிலும் இருவர் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாகவும் மூன்று பேரை காணவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் இத்தகைய துயர சம்பவங்கள் ஏற்படவில்லை. அமீரகத்தை பொறுத்தவரை குதைரா பகுதியில் மழை மற்றும் ஆலங்கட்டி மழை பதிவாகியுள்ளது. ஹத்தாவில் செல்லும் அல் வதான் சாலை, ஃபுஜைராவிற்கு செல்லும் ஷேக் கலிஃபா சாலை மற்றும் ஷார்ஜாவின் மத்திய பகுதியிலும் குறிப்பிடத்தக்க நல்ல மழை பெய்துள்ளது. கூடுதலாக ஷார்ஜாவின் மத்திய பகுதிகளிலும் நல்ல மழை மற்றும் ஆலங்கட்டி மழை பதிவாகியுள்ளது. இவ்வாறு ஒரு சில இடங்களில் மழை பதிவாகியிருந்த போதிலும் மற்ற இடங்களில் எப்போதும் போல நல்ல வெயில் நிலவி உள்ளது. மேலும் தூசி புயல் ஓரிரு இடங்களில் ஏற்பட்டதாகவும் அது மட்டுமல்லாமல் அமீரகத்தில் ஏற்பட்ட இந்த தூசி புயல் இன்று இரவு வரை நீடிக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
محاولة إنقاذ ان شاء الله. خل اي اي على الونيت على الونيت خله.
سبحان الله، احتجازات جهة الفريش.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.